உள்ளதா ராஜா என்ன நமக்கு சொந்தமா இருக்கிற சிமெண்ட் கேட் கீப்பராக இருந்தவன் அவன் தான் நமக்கு அதிர்ஷ்டம் வந்து கார் வந்துச்சு பங்களா வந்துச்சு கோடிக்கணக்கில்

அவங்களுக்கு திடீர்னு ஹார்ட் அட்டாக் வந்துடுச்சு உனக்கு வராது பக்கத்துல யாரும் இல்ல அவ்வளவுதான் அம்பு மாதிரி பாஞ்சு அவங்கள என் கார்ல கூட்டிட்டு போய் ஹாஸ்பிடல்ல சேர்த்து வரதுக்குள்ள அப்படியே செஞ்ச நீ பத்திரம் பார்த்து தங்கடா சாப்பிடலாம் வாங்க வாங்க நீ சாப்பிடுறது இருக்கட்டும் போய் சொன்னாலும் கொஞ்சம் பொருந்துற மாதிரி சொல்லணும்டா சூப்பரா இல்லையா நீ ராஜலட்சுமி சொன்னீல அவங்க ஒன் அவருக்கு முன்னாடி வந்து என்கிட்ட பணம் வாங்கிட்டு போனா ஆனா அவங்க அம்மா பாக்கல அம்மாடி எனக்கு இப்ப வந்துச்சு இனி சாப்பிடா போலாவா பாப்பா எதுக்குமா காலேஜுக்கு போறீங்க வாங்க எங்க காட்டேஜுக்கு போகலாம் என்ன இந்த சிலுப்பு சிலுப்புது ஐயோ மாமா அந்த குதிரவால் கொண்ட பொண்ண பாரு ஐயோ மாமா கார்பரேஷன் காரங்க கிட்ட பர்மிஷன் வாங்கிக்கிட்டு இங்க ஒரு குடிசைய போட்டுக்கிட்டா வாழ்நாள் பூரா அசத்து அசத்து அசத்திடலாம் மாமா

மாமா இங்க இந்த வெத்து பந்தயத்துல தோத்தாலும் பணம் கொடுக்குறேன் அங்க அந்த பொண்ணு வர சொல்லிட்டு ஏமாத்தினாலும் பணம் கொடுக்குற அதெல்லாம் இல்லடா அந்த பொண்ணு கிட்ட போய் ஓடி வந்துட்டான் பயமா நிழல கூட தொட்டது கிடையாது

சாப்பிடுறதுக்கு மட்டும் இல்ல பிச்சு உதறதுக்கும் தெரியும் இப்போ உனக்கு முத்தம் கொடுத்தேன்னா தடுக்கறதுக்கு யாரும் வர மாட்டாங்க

சொல்லீங்க என்ன எடுக்கணீங்க